வணக்கம் விஜய். நீங்கள் தமிழக வெற்றி கழகம் எனும் கட்சியை தொடங்கிய நாளிலிருந்து உங்களையும் உங்கள் கட்சி செயல்பாடுகளையும் தொடர்ந்து மிக கூர்மையாக கவனித்து வருகிறோம். நீங்கள் நடத்திய மாநாடுகள், சுற்றுப்பயண கூட்டங்கள் என அத்தனை நிகழ்வுகளையும் நேரடியாக கண்டு வருகிறோம். அவ்வளவு ஏன், நாற்பத்தி ஒரு அப்பாவிகள் இறந்து போன உங்களின் கரூர் பிரச்சார கூட்டத்தையும் நேரடியாக கண்டோம். எதையும் பொருட்படுத்தாமல் உங்களை எப்படியாவது பார்த்துவிட வேண்டும் என்கிற ஒரே ஆசையோடு கரூரில் கூடியிருந்த அப்பாவிகளில் நாற்பத்தி ஒரு பேர் கூட்ட நெரிசலில் உடல் நசுங்கி மூச்சு திணறி இறந்து போயிருக்கிறார்கள். கரூரே மரண ஓலத்தில் அதிர்ந்து போன அந்த இரவில் உங்களால் மட்டும் எப்படி அவசர அவசரமாக சென்னைக்கு ஓடிப்போக முடிந்தது விஜய்? உங்களின் மீதான நம்பகத்தன்மை மொத்தமாக உடைந்தது அந்த நள்ளிரவில்தான். நீங்கள் கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்ட அம்பேத்கர், பெரியார், காமராஜர், வேலுநாச்சியார், அஞ்சலையம்மாள் ஆகியோரெல்லாம் எத்தகைய போராட்ட களத்தில் எவ்வளவு ஆபத்துகளுக்கு மத்தியில் உயிரை துச்சமாக நினைத்து மக்களுடன் நின்றவர்கள் தெரியுமா விஜய்? தலைவர்களை பூத்தூவி வழிபடுவது வேறு, நெஞ்சார பின்தொடர்வது வேறு. துயரம் நடந்த இடத்துக்கும் செல்லவில்லை, மருத்துவமனைக்கும் செல்லவில்லை, உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஆறுதல் சொல்லவும் செல்லவில்லை. ஏர்போர்ட்டில் கூட செய்தியாளர்களிடம் நடந்தது குறித்து விளக்கமோ துக்கமோ தெரிவிக்கவில்லை. நாட்டின் முதல் குடிமகளான ஜனாதிபதி முதல் கடைசி குடிமகன் வரை இரங்கல் தெரிவித்த பின்பு கடைசி ஆளாக கடமைக்கு ஒரு ட்வீட் போட்டீர்கள். புதைக்கப்பட்டவர்களின் மேட்டில் புல் முளைக்க தொடங்கிவிட்ட மூன்றாவது நாளில் கிட்டத்தட்ட அறுபத்தி எட்டு மணி நேரத்துக்கு பிறகு நான்கு நிமிட வீடியோ ஒன்றை வெளியிட்டு அதிலும் அரசியல் செய்திருக்கிறீர்கள். இவ்வளவுதானா உங்கள் அரசியல்? இதை செய்யத்தான் சினிமாவை விட்டு வந்தீர்களா விஜய்? கரூர் துயரச் சம்பவம் தொடர்பாக நீங்கள் வெளியிட்ட அந்த குறு வீடியோவில் கிட்டத்தட்ட ஐந்து மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போனோம், அங்கெல்லாம் எதுவும் நடக்கல, ஆனா கரூர் மாவட்டத்துல மட்டும் ஏன் இப்படி நடந்துச்சு என்று ஒரு கேள்வியை கேட்டிருந்தீர்கள். உங்களுக்கு நடந்தது எதுவும் தெரியாதா அல்லது மறந்து விட்டீர்களா விஜய்? சரி, உங்களுக்காக ஒரு ரீவைண்ட். உங்களின் முதல் மாநாடான விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு உங்களை காண வந்தவர்களில் மாநாட்டு திடலில் ஒருவரும் விபத்தில் ஐந்து பேரும் பலியானார்கள். அந்த மாநாட்டில் மட்டும் கிட்டத்தட்ட நாற்பத்தி இரண்டு பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் விஜய். இரண்டாவதாக நடந்த மதுரை மாநாட்டில் இரண்டு பேரும் விருதுநகரில் பேனர் வைத்த ஒரு இளைஞரும் மின்சாரம் தாக்கி பரிதாபமாக உயிரிழந்தார்கள். கிட்டத்தட்ட பதினான்கு பேருக்கு படுகாயம். மதுரை மாநாட்டு கொடிக்கம்ப விபத்து உங்களுக்கு நினைவிருக்கும். அந்த ராட்சச கொடிக்கம்பம் மாநாடு நடக்கும்போது சரிந்து விழுந்திருந்தால் ஐயோ, நினைத்து பார்க்கவே உடல் நடுங்குகிறது. மாநாடுகள் முடிந்து சுற்றுப்பயண பிரச்சாரம் என்கிற பெயரில் வீக் எண்ட் ட்ரிப் ஒன்றை திட்டமிட்டீர்கள். அது திருச்சியில் ஆரம்பித்தது. விமான நிலையத்துக்கு வந்த உங்களை வரவேற்க ஆயிரக்கணக்கானோர் கூடினார்கள். நீங்கள் நடத்திய அந்த ரோடு ஷோவில் அன்று உங்களின் வாகனத்தை பின்தொடர்ந்த ரசிகர்கள் எத்தனை பேர் உங்கள் வண்டியில் மோதி விபத்தில் சிக்கினார்கள் தெரியுமா? மயக்கமடைந்தது மட்டும் பன்னிரண்டு பேர். அன்றைய தினம் நீங்கள் அரியலூரில் பேசும்போதே ஆறு பேர் மயக்கமடைந்தார்கள். அடுத்த வாரம் திருவாரூரில் பதினேழு பேர், நாகப்பட்டினத்தில் ஐந்து பேர் என விபத்துக்கும் மயக்கத்துக்கும் உள்ளானார்கள். எனவே நீங்கள் சொல்வது போல் கரூரில் மட்டும் முதன்முறையாக எதுவும் நடக்கவில்லை விஜய். இப்படியாக நீங்கள் செல்லும் இடமெல்லாம் உங்கள் ரசிகர்கள் மட்டுமல்லாமல் பொதுமக்களுக்கும் பொது சொத்துக்களுக்கும் எவ்வளவு பாதிப்பு தெரியுமா? சொன்ன நேரத்துக்கு நீங்கள் வராததால் எவ்வளவு மக்கள் பாதிக்கப்பட்டார்கள் என்பதை சமூக வலைதளங்களில் தேடி பாருங்கள் விஜய். காவல்துறை கடுமையாக நிபந்தனை போடுகிறார்கள் என்று உங்கள் துணை பொதுச் செயலாளர் நிர்மல் குமார் போட்ட வழக்கில் தலைவராக இருக்கும் நீங்கள்தான் உங்களுக்கு வரும் கூட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டும். ஏதாவது அசம்பாவிதம் நிகழ்ந்தால் யார் பொறுப்பேற்பது என்று சென்னை உயர்நீதிமன்றம் குட்டு வைத்ததே அதாவது ஞாபகம் இருக்கிறதா? அதோடு அனைத்து கட்சிகளுக்கும் பொருந்தக்கூடிய வகையில் பொது சொத்துக்கள் சேதமடைந்தால் அதற்கான இழப்பீட்டை வசூலிக்கும் விதமாக ஒரு குறிப்பிட்ட தொகையை டெபாசிட் செய்யும் வகையில் விதிமுறைகளை வகுக்கவும் சொன்னார்கள். இது போன்ற மோசமான நிலைக்கு உங்கள் கட்சியும் நிர்வாகிகளும் தான் காரணம். இதெல்லாம் உங்கள் கவனத்துக்கே வரவில்லையா? அல்லது அறிந்தும் நீங்கள் பொருட்படுத்தவில்லையா? அப்படி இல்லை என்றால் கரூர் போல வேறு எங்குமே இப்படி நடக்கவில்லை என்று முழு பூசணிக்காயை நான்கு நிமிட வீடியோவில் மறைக்க பார்ப்பீர்களா? எப்போதாவது எதிர்பாராமல் திடீரென நடப்பதுதான் விபத்து. ஆனால் உங்களின் எல்லா நிகழ்வுகளிலுமே அது நடந்திருக்கிறது என்றால் அதற்கு பெயர் விபத்து அல்ல விஜய், அலட்சியம். உங்கள் சுற்றுப்பயண அறிவிப்பில் இருபத்தி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமையில் திருவள்ளூர், வடசென்னை பகுதிகளில்தான் பயணம் செய்வதாக இருந்தீர்கள். பதிமூன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமைதான் சேலம், நாமக்கல், கரூர் மாவட்டங்களுக்கு செல்வதாக திட்டமிட்டீர்கள். ஆனால் திடீரென வடசென்னை சனிக்கிழமை பயணத்தை திட்டத்தை கேன்சல் செய்துவிட்டு பதினான்காவது சனிக்கிழமை செல்வதாக இருந்த நாமக்கல் கரூருக்கு ஏன் எதற்காக அவ்வளவு அவசரமாக மாற்றினீர்கள்? செப்டம்பர் பதினேழாம் தேதி கரூரில் முப்பெரும் விழாவை நடத்திய திமுகவுக்காகவா? கரூரில் திமுக கூட்டத்தை காட்டிவிட்டது, அதைவிட பெரிதாக கூட்டத்தை காட்டி மாஸ் காட்டலாம் என்கிற ஈகோதானே. அதனால்தான் அவசர அவசரமாக கரூருக்கு சென்றீர்களா விஜய்? சுற்றுப்பயணத்துல எனக்காக வருகிற மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் என்கிற எண்ணம் என் மனசுல எப்பவும் இருக்கும் என்று வீடியோவில் சொல்லி இருக்கிறீர்களே, வேலுச்சாமிபுரம் சரியான இடம் இல்லை என்று தெரிந்தும் ஏன் அங்கு செல்ல ஒப்புக்கொண்டீர்கள்? மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்கிற எண்ணம் மனசுல இருந்து என்ன பிரயோஜனம்? அது செயல்பாட்டில் இல்லையே. உண்மையிலேயே உங்களுக்கு அப்படி ஒரு எண்ணம் இருந்தால் நாமக்கல்லில் எட்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு கூட்டம் என்று அறிவித்துவிட்டு காலை எட்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு சென்னையிலிருந்து கிளம்புவீர்களா? மக்களை காக்க வைத்து ஆர்வத்தை தூண்டிவிட்டு மெல்ல மெல்ல உயரமான பீடத்தில் வந்து தேவதூதன் போல நிற்பதெல்லாம் மன்னராட்சி கால அரசியல் கோட்பாடு விஜய். நீங்கள் நினைத்திருந்தால் கரூர் அசம்பாவிதத்தை தடுத்திருக்கலாம். முதலில் நீங்கள் தாமதமாக வந்ததால் நாமக்கல்லிலேயே முப்பத்தி ஐந்து பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். கரூருக்கு வரும் வழியில் இரண்டு பேர் உங்கள் பிரச்சார வாகன டயருக்கு அருகில் விழுந்து உயிர் தப்பித்தார்கள். கரூரில் உங்கள் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் இருநூத்தி ஐம்பது மில்லி லிட்டர் கொண்ட பன்னிரண்டாயிரம் வாட்டர் பாட்டில்களே ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அதாவது வெறும் மூவாயிரம் லிட்டர் தண்ணீர் தான். உங்கள் படத்தின் இசை வெளியீட்டு விழாவிற்கு இதைவிட பத்து மடங்கு அதிகமாக தண்ணீர் விநியோகிப்பீர்கள் தானே? சம்பவம் நடந்த அன்று ஆயிரக்கணக்கான உங்களின் நண்பா நண்பிகள் தண்ணீரின்றி தவித்து துடித்திருக்கிறார்கள். மற்றொரு புறம் இயற்கை உபாதைகளை கழிக்க வழியின்றி அவஸ்தையில் நெளிந்திருக்கிறார்கள். நிகழ்ச்சி ஏற்பாடு, கூட்டத்தை கட்டுப்படுத்துதல், நேர நிர்வாகம், கட்சியினருக்குள் தகவல் பரிமாற்றம் என அத்தனை வகையிலும் சொதப்பி இருக்கிறது உங்கள் கட்சி நிர்வாகம். உங்கள் கட்சியின் ஒரே முகமான நீங்கள் தானே அதற்கு பொறுப்பேற்க வேண்டும். உங்களின் பிரச்சார வாகனம் வேலுச்சாமிபுரத்தை நெருங்கிய போதே மரண ஓலங்களையும் ஆம்புலன்ஸ் சத்தங்களையும் உங்கள் கட்சி நிர்வாகிகளும் நீங்களும் நிச்சயம் கேட்டிருப்பீர்கள். ஆனாலும் அவசரப்படாமல் பாயிண்டில் பேருந்தை நிறுத்திவிட்டு பத்து நிமிட ஓய்வுக்கு பிறகுதானே நீங்கள் வெளியே வந்தீர்கள்.
அப்போதே பத்து பதினைந்து பேர் மயக்கமாகி ஆபத்தான நிலைக்கு சென்று விட்டார்கள். அந்த கூட்டத்தில் எல்லோரையும் விட உங்களால் மட்டும்தான் அந்த கூட்டத்தையும் அங்கு நடப்பதையும் நன்றாக பார்க்க முடிந்திருக்கும். ஏனென்றால் அங்கு அவ்வளவு உயரத்தில் நீங்கள்தான் நின்றிருந்தீர்கள். ஆனாலும் அங்கு எதுவுமே நடக்காதது போல் இயல்பாக பேசினீர்கள். சரியாக ஏழாவது நிமிடத்தில் சார் கிரவுட் பிரஸ்ட் என்று பாதுகாப்பு அதிகாரி உங்களை எச்சரித்தார். ஆனாலும் நீங்கள் ஸ்கிரிப்டில் இருந்த பாட்டை பாடிவிட்டுத்தானே பேச்சை முடித்தீர்கள். அந்த சமயத்திலேயே பலர் மூச்சின்றி சரிய தொடங்கிவிட்டார்கள். உயிரிழப்பு சம்பவங்கள் குறித்து உங்களுக்கு முழு செய்தி கிடைத்த பிறகும் உங்கள் மீதான அன்பில் வந்தவர்களை கைவிட்டு உங்களில் வியூக வகுப்பாளர்களின் பேச்சை கேட்டு சென்னைக்கு ஓடினீர்கள். எந்திரன் படத்தில் சிட்டி அந்த டிவியை போடு என சொன்னதும் டிவியை கீழே போட்டு உடைக்கும் ரோபோவுக்கும் சுய முடிவெடுக்காத உங்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது விஜய்? இதன் நீட்சியாகவே உங்களின் இரங்கல் வீடியோவும் இருந்தது விஜய். உண்மை விரைவில் வெளியே வரும். சிஎம் சார் உங்களுக்கு பழிவாங்க வேண்டும் எனில் என்னை பழிவாங்குங்கள் என சினிமாத்தனமாக வீடியோ வெளியிட்டிருக்கிறீர்களே. நாற்பத்தி ஓரு உயிர்களின் மீதுதான் உங்களின் திமுக வெஸ் தவெக என்ற அரசியலை எழுப்ப பார்க்கிறீர்களா? இந்த சூழ்நிலையிலும் உங்கள் மேல் கோபப்படாமல் தங்களை தாங்களே நொந்து கொள்கிறார்கள் கரூர் மக்கள். அவர்களுக்கு இருக்கிற அந்த பெருந்தன்மையில் துளிகூட உங்களுக்கு இல்லாமல் போச்சே, ஏன் விஜய்? மதுரையில் நடந்த தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாட்டில் லட்சக்கணக்கான பேர் திரண்டிருந்த கூட்டத்தை நோக்கி உயிர் வணக்கங்கள் உயிர் வணக்கங்கள் என கத்தினீர்களே. ஆனால் இறுதி மூச்சு வரை தவெக தவெக என முழங்கியபடி கரூரில் உயிரிழந்த ஒருவருக்கு கூட நீங்களோ உங்களின் கட்சி நிர்வாகிகளோ இறுதி அஞ்சலி செலுத்தக்கூட வரவில்லையே. நீங்கள் விவிஐபி, நீங்கள் வந்தால் கூட்டம் கூடும் என்பீர்கள். ஏன் உங்களின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் கூட அஞ்சலி செலுத்த செல்லவில்லை? தலைவன் எவ்வழியோ தொண்டர்களும் அவ்வழி. பிரச்சனை என்றால் பேக்கப் சொல்லிவிட்டு வீட்டுக்கு போவதற்கு இது ஒன்றும் சினிமா அல்ல விஜய், அரசியல். சரி, இவ்வளவு நடந்தும் இன்னும் ஏன் நீங்கள் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறீர்கள் விஜய்? இன்னும் எத்தனை நாள் உள்ளேயே இருக்க போகிறீர்கள்? வந்தால் ராஜபவனி மட்டும்தான் வருவீர்களா? சரி, உங்கள் நிர்வாகிகள் எங்கே? அவர்களும் ஏன் ஓடி ஒளிகிறார்கள்? உங்கள் மீது தப்பே இல்லை என்றால் ஏன் இந்த ஓட்டம்? தாவேகாவுக்கு என்ற ஒரு கருத்தோ தரப்பு நியாயமோ இருக்கிறதா இல்லையா? அதை நீங்கள் ஏன் பேசவில்லை? அதை சொல்ல உங்கள் கட்சியில் யாருமே இல்லையா?
உங்கள் மீது தவறே இல்லை எனில் செய்தியாளர்களை சந்தித்து விளக்கம் அளிப்பதில் உங்களுக்கு என்ன பயம்? யார் உங்களை தடுக்கிறார்கள்? இறந்தவர்கள் குடும்பத்தை பார்த்து ஆறுதல் சொல்லக்கூட இன்னும் நீங்கள் கதவை திறக்கவில்லையே, எப்போதுதான் வெளியே வருவீர்கள்? உங்கள் பிரச்சார வாகனத்துக்குள் அமர்ந்தபடி லைட்டை ஆன் ஆஃப் செய்து நீங்கள் விளையாடும் காட்சி ஒன்று கண்களில் இக்கணம் வந்து போகிறது. நீங்களும் உங்கள் ரசிகர்களும் அரசியல் மயப்பட வேண்டிய அவசியம் குறித்து அச்சமும் அக்கறையும் ஒரு சேர கொள்கிறோம். ட்ரோன் ஷாட் மோக அரசியலிலிருந்து இறங்கி வாருங்கள் விஜய். மக்களிடம் செல், மக்களுடன் வாழ், மக்களிடம் கற்றுக்கொள், மக்களுக்கு சேவையாற்று என்ற பேரறிஞர் அண்ணாவின் சொற்களை மைக்கில் வாசித்தால் மட்டும் போதாது விஜய், செயலிலும் அது பிரதிபலிக்க வேண்டும். பொது வாழ்க்கைக்கு வந்துவிட்டு எதற்கெடுத்தாலும் வீட்டுக்குள் ஓடி ஓடி ஒளிந்து கொள்வது ஏன் விஜய்? உண்மையை கண்டு கள அரசியலை கண்டு பயமா? சுய பரிசோதனை நீங்களே செய்து கொள்ளுங்கள் விஜய். நிலைமக்கள் சால உடைத்தெனினும் தானை தலைமக்கள் இல்வழி இல் என்கிற வள்ளுவன் வாக்கை பொருளோடு திரும்ப திரும்ப படியுங்கள் விஜய்.